அச்சிறுபாக்கம் நகரில் தொண்டை நாட்டு சிவஸ்தலங்களில் இருபத்தி ஒன்பதாவது ஸ்தலமாகவும் சைவ சமய குரவர்கள் நால்வராலும் பாடல் பெற்று பல்வேறு சிறப்பு வாய்ந்த ஸ்தலமாக விளங்கி வருகின்றது இளங்கிளியம்மன் உடனுறை ஆட்சீஸ்வரர் திருக்கோவில். இத்திருக்கோவிலில் ஆவணி சனி பிரதோஷ தினத்தை ஒட்டி கோவில் வளாகம் முழுவதும் தென்னங்கீற்று, மாவிலை, வாழை மரம் மற்றும் மின் விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. மாலை நான்கு மணிக்கு நந்தியம் பெருமானுக்கும் உற்சவரான பிரதோஷ நாயகருக்கும் பால், தயிர், சந்தனம், இளநீர், தேன் உள்ளிட்ட பதினைந்து வகையான அபிஷேக பொருட்களால் அபிஷேகம் செய்து வெள்ளி கவசம் அணிவித்து தலைமை சிவாச்சாரியார் சங்கர் வேத மந்திரங்கள் முழங்க, மேள தாளங்கள் ஒலிக்க, சங்கொலி முழங்க மகா தீப ஆராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நந்தி வாகனத்தில் சுவாமியும் அம்மனும் கோவிலின் உட்பிரகாரத்தில் மும்முறை பக்தர்கள் படை சூழ வலம் வந்து அருள் பாலித்தனர். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். செஞ்சி அருகே புதுசொரத்தூர் கிராமத்தில் பகவான் கண்ணபிரான் சுவாமி கோவில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் புதுசொரத்தூர் கிராமத்தில் உள்ள அருள்மிகு காளிங்க நர்த்தன என்ற கண்ணபிரான் சுவாமி திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு நேற்று முன்தினம் மாலை சிறப்பு பூஜைகளுடன் நிகழ்ச்சி தொடங்கியது. விசேஷ ஆராதனம், எஜமானர்கள் சங்கல்பம், சிறப்பு ஹோமங்கள் ஆகியவை நடைபெற்றது. இரவு முதற்கால யாகசாலை ஹோமமும் அதனைத் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை காலை விஸ்வரூபம், கோபூஜை, புண்ணியவாசனம், கும்ப ஆராதனம் ஆகியவையும் எட்டு மணி அளவில் கும்பங்கள் புறப்பாடாகி விமான கோபுர கும்பாபிஷேகம், அதனைத் தொடர்ந்து மூலவர் கும்பாபிஷேகமும் நடைபெற்றது. பின்னர் கும்பாபிஷேக புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவிலில் பக்தர்களின் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. மாலையில் உரியடி திருவிழாவும் இரவு சுவாமி வீதி உலாவும் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் சொரத்தூர் மற்றும் சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் மற்றும் புதுசொரத்தூர் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர். இக்கோவிலின் வரலாறு குறித்து புரோகிதர் கூறுகையில், இக்கோவில் பழமையான கோவில் எனவும் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தால் பல நன்மைகள் கிடைக்கும் என கூறினார்.
புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாகாரம் சகலசகஸ்வம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி வித்யானகம்யம் வந்தே விஷ்ணுவும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். எம்பெருமானுடைய திருநாமம் காளிங்க நர்த்தனன்னு பேர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் புது சொரத்தூர் என்று சொல்லக்கூடிய இந்த கிராமத்திலே யாதவ சமூகத்தால் ஏற்பட்டது இந்த காளிங்க நர்த்தன பெருமாள். சுமார் எட்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பெருமாள். இந்த பெருமாளுக்கு இந்த தினத்திலே மகா சம்ரோக்ஷணம் என்று சொல்லக்கூடிய குடமுழுக்கு விழாவானது சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்த ஆலயத்தினுடைய நிர்வாகியாக, ஆலயத்தினுடைய உபயதாரராகவும் நமது பலராம ராமானுஜதாசர் அவருடைய நாற்பத்தெட்டு ஆண்டுகள் தர்மகர்த்தாவாக இருந்து இந்த ஆலய குடமுழுக்கு பெருவிழாவை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டுள்ளார். இந்த ஆலயத்திலே எம்பெருமான் மூலவர் காளிங்க நர்த்தனன் பாம்பின் மீது ஆடக்கூடிய நிலையில் உள்ளவர். இவரை சேவித்தாலே சந்தான பாக்கியம், குழந்தையின்மை, குழந்தை இல்லாதவர்களுக்கு சந்தான பாக்கியத்தை அருளக்கூடிய பெருமாள், சந்தான கோபாலனாக காளிங்க நர்த்தனாக எழுந்துள்ளக்கூடிய பெருமாள், மிகவும் பழமை வாய்ந்த பெருமாள், மிகவும் எட்நூறு எட்நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு மிகவும் பழமை வாய்ந்த எம்பெருமான். இங்க சேவித்தாலே எல்லோருக்கும் எல்லா விதமான பலனையும் எம்பெருமான் அருள்வார். ஆகையாலே பக்தகோடி மெய்யன்பர்கள் சொரத்தூர் கிராமத்திலே எழுந்தருள்பாலிக்கக்கூடிய இந்த எம்பெருமானை சேவித்து எல்லா விதமான நலனையும் பெறுமாறு பிரார்த்திக்கின்றோம். சர்கினோ பவந்து.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி மாநகரின் ஈசானி மூலையில் சந்தைமேடு பகுதியில் சித்தர்கள் வணங்கிய சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ விசாலாட்சி உடனுரை காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் நேற்று மகா சனி பிரதோஷ தினத்தை முன்னிட்டு இந்த திருக்கோவிலில் விரைவாக திருப்பணி நடைபெற வேண்டி திருவாசகம் முற்றோதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை முன்னிட்டு நேற்று காலையில் உற்சவர் காசி விஸ்வநாதருக்கும் விசாலாட்சி அம்பாளுக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பக்தர்கள் தரிசனம் நடைபெற்றது. தொடர்ந்து புதுவை காலப்பட்டு ஸ்ரீ அறம் வளர்த்த நாயகி உடன்மர் ஸ்ரீ அகதீஸ்வரர் ஆலய சிவனடியார்கள் மற்றும் சிவத்தொண்டர்கள் கலந்து கொண்ட திருவாசக முற்றோதல் காலையிலிருந்து மாலை வரை நடைபெற்றது. மாலையில் உற்சவர் சிவன் பார்வதி பிரதோஷ நாயகருக்கு பால், தயிர், சந்தனம், விபூதி, தேன், இளநீர், பஞ்சமிர்தம், ஜவ்வாது போன்ற வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் பூக்களால் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. திருக்கோவிலில் திருப்பணி நடைபெற வேண்டி பாலாயம் நிகழ்ச்சி நடைபெற்று அத்தி பலகையில் உருவெடுத்து பக்தர்களுக்கு காட்சியளித்து வரும் சுவாமிக்கு பூக்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அப்பொழுது பக்தர் ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா என சிவமந்திரங்கள் பாடி வழங்கினர். மகாசனி பிரதோஷ திருநாள் என்பதால் பக்தர்கள் தங்கள் வேண்டுதலுக்காக திருக்கோவிலில் நெய் தீபம் ஏற்றி தங்கள் வேண்டுதலை காணிக்கையாக வைத்தனர். செஞ்சி மற்றும் சுற்றியுள்ள கிராம பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து அனைவருக்கும் கோவில் நிர்வாகத்தின் சார்பில் பிரசாதம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஸ்ரீ விசாலாட்சி உடனுரை காசி விஸ்வநாதர் அறக்கட்டளை கோவில் நிர்வாகத்தினர், சிவனடியார்கள், ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
சிவகங்கை மாவட்டம் சோழபுரம் நகரில் அமைந்துள்ள புராண சிறப்புமிக்க பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ அறம் வளர்த்த நாயகி அம்மன் சமேத ஸ்ரீ அருள்மொழிநாதர் திருக்கோவிலில் பிரதோஷ திருநாளை முன்னிட்டு நந்திய பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனைகள் வெகு விமர்சையாக நடைபெற்றன. முன்னதாக சுவாமி சன்னதி முன்பு உள்ள நந்திய பெருமானுக்கு எண்ணெய் காப்பு சாற்றி திருமஞ்சன பொடி, மஞ்சள், பால், தயிர், பஞ்சமிர்தம், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல வகையான நறுமண திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து நந்திய பெருமானுக்கு வில்வ மாலை, அருகம்புல் மாலை, எலுமிச்சம்பழ மாலை மற்றும் மலர் மாலைகள் கொண்டு சிறப்பாக அலங்கரித்தனர். தொடர்ந்து தீபதூப ஆராதனை காண்பித்து உதிரி பூக்கள் கொண்டு அர்ச்சனைகள் செய்யப்பட்டன. நிறைவாக வேத மந்திரங்கள் முழங்க மகா பஞ்சமுக கற்பூர ஆராதனைகள் காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமிக்கும் நந்திய பெருமானுக்கும் விளக்கேற்றி வழிபாடு செய்தனர். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருள்மிகு சங்கர நாராயண சுவாமி திருக்கோவிலில் ஆவணி மாத சனி மகா பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தியம் பெருமானுக்கு பால், பன்னீர், இளநீர், விபூதி, பழங்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான நறுமணப் பொருட்களுடன் சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், மகா தீப ஆராதனை நடைபெற்றது. இந்நிகழ்வில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பாளையங்கோட்டை அருள்மிகு திரிபுராந்தீஸ்வரர் அருள் தரும் கோமதி அம்பாள் திருக்கோவிலில் ஆவணி மாத பிரதோஷ வழிபாடு இன்று மாலை சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை நகரத்தின் மைய பகுதியில் அமைந்துள்ளது அருள் தரும் கோமதி அம்பாள் சமேத அருள்மிகு திரிபுராந்தீஸ்வரர் கோவில். தாமிரபரணி நதி தீரத்தில் வரலாற்று பெருமையும் பழமையும் கொண்ட கோவிலாகும். இத்திருக்கோவில் கடன் நிவர்த்தி ஸ்தலமாக விளங்குகிறது. இந்த கோவிலில் ஆண்டு முழுவதும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. குறிப்பாக மாத பிரதோஷம் சிறப்பாக நடத்தப்படுகின்றது. ஆவணி மாத மகா சனி பிரதோஷம் இன்று மூலவர் சன்னதி முன் அமைந்துள்ள நந்தியம் பெருமானுக்கு மஞ்சள், பால், தயிர், தேன், இளநீர், சந்தனம், அரிசி மாவு, திரவிய பொடி உள்ளிட்ட பல்வேறு வகையான பொருட்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சந்தனத்தாலும் மலர்களாலும் அலங்கரிக்கப்பட்ட நந்தியம் பெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. முன்னதாக ஸ்ரீ திரிபுராந்தீஸ்வரர் மற்றும் கோமதி அம்பாள் ஆகியோருக்கு அபிஷேகங்கள் நடைபெற்று நிறைவாக நந்தியம் பெருமானுக்கு அர்ச்சனை நடைபெற்று கோபுர ஆரத்தி, கற்பூர ஆரத்தி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தில் மங்கள சக்தி சமிதி சார்பில் கோகுலாஷ்டமி உற்சவம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு துளசி பூஜை செய்யப்பட்டது. தொடர்ந்து ராதாகிருஷ்ணா ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது.
இதில் ராதை மற்றும் கிருஷ்ணன் சிறப்பு அலங்காரத்தில் ஊஞ்சலில் எழுந்தருள பல்வேறு கீர்த்தனைகள் பாடி பக்தர்கள் வழிபாடு செய்தனர். தொடர்ந்து பெண்கள் பங்கேற்ற கோலாட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பக்தி கீர்த்தனைகளுக்கு ஏற்ப கோலாட்டம் ஆடினர். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற சிறுவர் சிறுமியர் ராதை கிருஷ்ணர்களாக வேடமணிந்து பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். முன்னூர் கிராமத்தில் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்ட தெற்கு நோக்கி அமைந்துள்ள குரு பரிகார ஸ்தலமான ஸ்ரீ பிரகன் நாயகி சமேத ஸ்ரீ ஆடவள்ளீஸ்வரர் திருக்கோவிலில் சனிமகா பிரதோஷம் சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் முன்னூர் கிராமம் ஸ்ரீ குரு பரிகார ஸ்தலமான ஸ்ரீ பிரகன் நாயகி சமேத ஸ்ரீ ஆடவள்ளீஸ்வரர் திருக்கோவிலில் ஆவணி மாத சனிமகா பிரதோஷத்தை முன்னிட்டு ஸ்ரீ நந்திகேஸ்வரருக்கு மற்றும் மூலவர் ஸ்ரீ ஆடவள்ளீஸ்வரருக்கு பால், தயிர், சந்தனம், தேன், இளநீர், எலுமிச்சை, பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு வகையான அபிஷேகங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து நந்திகேஸ்வரர் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பின்னர் நந்திகேஸ்வரருக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இந்த ஆண்டு ஆவணி மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது, அபூர்வமானது என்றே சொல்லலாம். ஆவணி மாதத்தில் அமைந்த வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை ஆகிய இரண்டு பிரதோஷங்களுமே சனி பிரதோஷமாக அமைந்துள்ளது. இது போன்ற ஒரே மாதத்தில் தொடர்ந்து இரண்டு சனி பிரதோஷங்கள் அமைவது மிகவும் அபூர்வமானதாகும். மேலும் மூலவர் ஸ்ரீ ஆடவள்ளீஸ்வரருக்கு நட்சத்திர தீபம், கும்ப தீபம், சத்திரங்கள் கொண்டு சோடச உபச்சாரம், பஞ்சமுக தீப ஆராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் ஸ்ரீ பிரகநாயகி அம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து உற்சவர்கள் வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்ச்சி கைலாய வாத்தியங்களுடன் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை முன்னூர் சிவஸ்ரீ சரவண குருக்கள் செய்திருந்தார். இரட்டனை ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி உடனுரை ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி ஆலயத்தில் சனி பிரதோஷம் விழா சிறப்பாக நடைபெற்றது. சனி பிரதோஷம் அன்று விரதமிருந்து வழிபடுவதால் மகிழ்ச்சி, செல்வ வளம், நல்ல வாழ்க்கை துணை ஆகியவை அமையும். குறிப்பாக திருமணமாகாத பெண்கள் சனி பிரதோஷ நாளில் விரதமிருந்து சிவன் பார்வதியை உண்மையான பக்தியுடன் வழிபட்டால் அவர்களுக்கு ஏற்ற அன்பான கணவர் வாழ்க்கை துணையாக அமைவார் என்பது நம்பிக்கை. சனிக்கிழமைகளில் பிரதோஷம் சனி பகவானுடன் மிகவும் நெருங்கிய தொடர்பு கொண்டதாகும். சனி தோஷம் ஜாதகத்தில் சனியின் பாதிப்பு காரணமாக பலவிதமான துன்பங்களை அனுபவிப்பவர்கள் சனி பிரதோஷத்தில் விரதம் இருப்பதால் துன்பங்கள் நீங்கி அமைதி, செல்வம், மகிழ்ச்சி ஆகியவை கிடைக்கும். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த ரட்டனை ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி உடனுரை ஸ்ரீ ராஜராஜேஸ்வர் சனி மகா பிரதோஷ விழாவை முன்னிட்டு ஸ்ரீ நந்திகேஸ்வரருக்கு அபிஷேக பொடி, மஞ்சள், திருநீறு, பால், தயிர், சந்தனம், பஞ்சாமிர்தம், பழங்கள், இளநீர் உள்ளிட்ட பல்வேறு வகையான பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நந்திகேஸ்வரர் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் மூலவர்கள் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி மற்றும் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரருக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் பழைய சொரத்தூர் கிராமம் அருள்மிகு ஸ்ரீ சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் கோவில் கோகுலாஷ்டமி முன்னிட்டு உரியடி வைபவம் மற்றும் இரவு வீதி உலா சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் பழைய சொரத்தூர் அருள்மிகு ஸ்ரீ சொன்ன வண்ண பெருமாள் கோவிலில் கோகுலாஷ்டமியை முன்னிட்டு உற்சவர்கள் வண்ண மலர்கள் கொண்டு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ பெருமாள் சயன கோலத்தில் பெருமாளாக அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து உரியடி வைபவம் மற்றும் இரவு வீதி உலா வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் மாடவீதி வழியாக நடைபெற்றது. இதில் கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டார்கள். தென் ஆலப்பாக்கம் கிராமம் அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலில் கோகுலாஷ்டமி முன்னிட்டு உரியடி வைபவம் மற்றும் கருட சேவை சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் தென் ஆலப்பாக்கம் கிராமம் அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலில் கோகுலாஷ்டமியை முன்னிட்டு உற்சவர் வண்ண மலர்கள் கொண்டு கிருஷ்ணராக அலங்கரிக்கப்பட்டு கையில் வெண்ணெய், பானை மற்றும் புல்லாங்குழலுடன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து கும்ப தீபம், கருட தீபம், அனுமன் தீபம், பல்வேறு வகையான தீப ஆராதனைகள் காண்பிக்கப்பட்டது. மேலும் சத்திரங்கள் கொண்டு சோடச உபச்சாரங்கள் மற்றும் பஞ்சமுக தீப ஆராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் உட்பிரகாரம் வந்து கருட சேவை நடைபெற்றது. தொடர்ந்து உரியடி வைபவம் மற்றும் இரவு வீதியுலா கருட வாகனத்தில் மாடவீதி வழியாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகி ஸ்ரீனிவாச ராகவ ரெட்டியார் செய்திருந்தார். இதில் மயிலம் சுற்றுவட்டார கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டார்கள். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் பிலிக்கல்பாளையம் கரட்டூர் அருள்மிகு விஜயகிரி வடபழனி ஆண்டவர் திருக்கோவிலில் ஆவணி மாத மகா சனி பிரதோஷ விழாவை முன்னிட்டு பருவாதம்பிகை சமேத பர்வதீஸ்வரர் நந்தி பகவானுக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், மஞ்சள், சந்தனம், விபூதி, பின்னர் சிறப்பு அலங்காரம், பஞ்ச தீபம் உட்பட மகா தீபம் காண்பிக்கப்பட்டன. பின்னர் எம்பெருமான் ரிஷப வாகனத்தில் திருக்கோவிலை சுற்றி வந்து பக்தர்களுக்கு அருள் புரிந்தார். இதில் இப்பகுதி பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
வாமதேவாய நமோ ஜேஷ்டாய நம சிரேஷ்டாய நமோ ருத்ராய நம காளாய நம கலவிகரணாய நமோ பூர நீராஞ்சன ஜோதிகே. ஓம் சர்வஸ்ய தன்னோ சிவ பிரச்சோதயாத். சங்கரஸ்ய சிவாலதே.
எம்பெருமானே பள்ளி எழுந்தருளாயே. சிவாய நம.
ஓம் சிவாய நமோ நம சிவாய. மற்றும் பற்றனக்கென்று நின் திருப்பால் சொல்லும் நாம் நம சிவாயவே. இணை தடவி மாதாருவாய் புதன்முகவே நீரே சுந்தரமாவது நீரே துதிக்கப்படுவது நீரே.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கைலாசநாதர் திருக்கோவில் அமைந்துள்ளது. கோவிலில் ஒவ்வொரு முக்கிய விசேஷ தினங்கள் மற்றும் பிரதோஷம், சனி பிரதோஷம் போன்ற தினங்களில் ஸ்ரீ கைலாசநாதர் உடனுரை ஸ்ரீ தர்ம சம்வர்தினி அம்பாள் மற்றும் நந்தி பகவானுக்கு சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள் நடைபெறுவது வழக்கம். அதன்படி சனி பிரதோஷ விழாவை முன்னிட்டு ஸ்ரீ கைலாசநாதர், தர்ம சம்வர்தினி தாயார் மற்றும் நந்தி பகவானுக்கு முக்கிய அபிஷேகங்களான பால், தயிர், மஞ்சள், சந்தனம், தேன், பஞ்சாமிர்தம், விபூதி, குங்குமம், இளநீர் இளநீர், பன்னீர் போன்ற பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகங்கள் நடைபெற்று பின்னர் ஸ்ரீ கைலாசநாதர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மற்றும் நந்தி பகவானுக்கு வெள்ளிக்காப்பு அலங்காரம் சாத்தப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ கைலாசநாதர் உடனுரை ஸ்ரீ தர்ம சம்வர்தினி தாயார் நந்தி பகவான் உற்சவத்தில் பல்லாக்கில் கோவிலை சுற்றி திருவீதியுலா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் சிவாய நமக சிவாய நமக என கோஷங்கள் முழங்க கோவிலை சுற்றி வலம் வந்தனர். பின்னர் உற்சவருக்கும் நந்தி பகவானுக்கும் மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. சனி பிரதோஷ விழாவை முன்னிட்டு ராசிபுரம் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். சனி பிரதோஷ வழிபாட்டில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். அருள்மிகு பாடலீஸ்வரர் கோவில் திருக்கோவிலில் சனிக்கிழமை முன்னிட்டு சனி பிரதோஷ விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமானோர் பங்கேற்று அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் சிவன் மற்றும் வலம்புரி விநாயகர் இவர்களுக்கு வழிபாடு செய்து பின்னர் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட நடராஜ பெருமான் சிவகாமி சுந்தரிக்கு மகா தீபாராதனை முதலில் நடைபெற்றது. அதன் பின்னர் பழங்கள், வாசனை திரவியங்கள் பல்வேறு அபிஷேகம் செய்யப்பட்ட நந்தீஸ்வரி தேவிக்கும் அருள்மிகு பாடலீஸ்வரர் சுவாமிக்கும் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்ற அபிஷேகத்தை முன்னிட்டு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ பாடலீஸ்வரர் மற்றும் நந்தீஸ்வரி தேவிக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. கார்த்தி குருக்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த சனி பிரதோஷ வழிபாட்டில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பக்தியுடன் சிவனை வணங்கி மகிழ்ந்தனர். காசிக்கு நிகரான கோவிலாக இத்திருக்கோவில் போற்றப்படுகின்றது.
மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி தாலுகா தென்கரை கிராமத்தில் வரலாற்று சிறப்புமிக்க புண்ணிய தலமாக விளங்கும் அருள்மிகு அகிலாண்டேஸ்வரி அம்மன் உடனுறை திருமூலநாத சுவாமி திருக்கோவில் பிரதோஷம் நடைபெற்றது. இப்பிரதோஷத்தில் முக்கிய நிகழ்வாக நந்தி பகவானுக்கு பல்வேறு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடைபெற்றது. பின்பு அம்மன் புறப்பாடு நடைபெற்றது. அம்மன் புறப்பாட்டின் பொழுது நமச்சிவாயா நமச்சிவாய என்று நாமத்தை பாடி கோவில் சுற்றி வலம் வந்த பக்தர்கள் அகிலாண்டேஸ்வரி அம்மனையும் உடனுறை திருமூலநாத சுவாமியையும் பக்தர்கள் வழிபட்டனர்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.